வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சூப்பர் கியூட் கதை சொல்லப் போறேன். சமைக்க தெரிஞ்ச ஒரு கரடி பற்றி. ஒரு நாள் கரடி மாமா நினைத்தார், நம்ம காட்டுல நான் சமைக்கும் தேன் சாஸ் ரொம்ப பிரபலமா இருக்கு, இப்போ அதை விற்று பார்ப்போமா? அதுக்காக அவர் மரத்தால ஒரு சிறிய டிஐவை ஸ்டால் கட்டினார். அதுல பெரிய எழுத்தில் எழுதினார், கரடி மாமாவின் நேச்சுரல் ஹனி. பின்னர் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்தார். அதுல தேனும் துளசி இலையும் கொஞ்சம் எலுமிச்சை சாறும் சேர்த்து கலக்க ஆரம்பிச்சார். சுவையும் ஆரோக்கியமும் சேரணும் என்று சிரிச்சார். அந்த தேனின் வாசனைக்கே தேனீக்கள் பஸ் பஸ் என்று பறந்து வந்தது. அந்த வாசனைக்கே முயல்கள், மான்கள், ஆடுகள் எல்லாம் ஓடி வந்தது. மாமா, ஒரு ஜாடி ஹனி குடுங்க. கரடி மாமா சிரிச்சார். நம்ம ஹனி நூறு சதவீதம் பியூரா. சில நாட்களில் கரடி மாமாவின் ஹனி ஸ்டால் ஹிட்டாய். அவர் தினமும் புதிய ரெசிபி முயற்சி பண்ணினார். தேன் கேக், தேன் ஜூஸ், தேன் பன் கேக். அந்த காட்டுல ஒரே வாசனை, ஒரே மகிழ்ச்சி. இதுதான் நம்ம கரடி மாமாவின் ஹனி கிச்சன் ஸ்டோரி. இந்த மாதிரி கியூட் குக்கிங் ஸ்டோரிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.